Hello friends, welcome to Today Samayal. School திறந்தாச்சு, என்னடா லஞ்சு செய்யறதுன்னு குழம்பி போகாமல் குறைவான நேரத்திலே ரொம்ப சுலபமாக அதே சமயத்தில் கொஞ்சம் கூட சுவை குறையாமல் அதிக சுவையோடு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஒவ்வொரு நாளும் எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம
ரொம்ப சிம்பிளாக சுவையான மசாலா சாதம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வந்துருச்சு. கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா மசாலா கருகி போயிடும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி அதாவது கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி. இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் ஒரு பக்கமாக நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண மீடியம் சைஸ் கேரட் 1, பொடிசாக கட் பண்ண பீன்ஸ் 10, பொடிசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு 1 தோல் நீக்கியது. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு. ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி சாதம் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாதம் நல்லா ஆறி இருக்கு, உப்பு போட்டு தான் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் உப்பு இல்லாத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்படி உதிர்த்து விட்ட மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மசாலா சாதம் ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது செய்யும் போதே நல்ல ஒரு வாசனை வரும், அதே மாதிரி சுவையும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது கூட வெங்காய தயிர் பச்சடி ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைனா உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், ஊறுகாய் இது எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
அடுத்ததான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான மிளகு சாதம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. 2 வரமிளகா, 2 பச்சை மிளகாவை கீறி விட்டுட்டு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நல்ல பொடிசாக ஷார்ப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டை வந்து நல்ல பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் அந்த பூண்டு நல்லா சிவந்து வரணும், அந்த அளவுக்கு இதை நம்ம வதக்கணும். அப்போ தான் அந்த சாதத்தினுடைய சுவை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், நீல வாக்கில் நல்லா ஷார்ப்பாக கட் பண்ண குடைமிளகாய் ஒரு பாதி போல் சேர்க்குறேன். இது வந்து சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. குடைமிளகாய் வந்து ஈஸியாக வதங்கி வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி வதங்கின பிறகு 2 கப் அளவுக்கு பாஸ்மதி சாதம் எடுத்திருக்கேன். இந்த சாதம் நல்லா ஆறிட்டு உதிரி உதிரியாக இருக்குது. நார்மல் அரிசி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்கலாம். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு 20 போல் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். கடைசியாக சேர்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் இதற்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இதுவும் ஆப்ஷனல், சேர்த்திங்கன்னா மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக இது மழை காலங்களில் பனிக்காலங்களில் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃபில்ஃபில்லாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததான் தேங்காய் பால் சாதம். இது செய்யறதுக்கு இந்த கப்பால் 1 கப் பாஸ்மதி அரிசி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா களைஞ்சி விட்டுக்கோங்க. தண்ணி மாற்றி மாற்றி 3 தடவை அலசிட்டு எடுத்துக்கோங்க. மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் இந்த அரிசியை ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மற்றவை எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தேங்காயில் பாதி தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி துருக்கிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரிசி அளந்தோம்ல, அந்த கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு மட்டும் முதல்ல சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி இதை சேர்த்துட்டு மறுபடியும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சிட்டு மீதி அந்த சக்கை இருக்குல்ல, மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு அதையும் வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். சரியாக 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு குக்கரில் செய்ய போகிறேன். இதுவே நீங்கள் ஓப்பன் பாட்டில் செய்ய போகிறீங்க அப்படின்னா 2 கப் தேங்காய் பால் வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது இப்போ நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். கூடவே 15 புதினா இலை, ஒரு 5 போல் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் பால் சாதம்னால தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி பெருசாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப நேரம் வதக்கி விடணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பால் சரியாக 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தேங்காய் பால் சரியாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஜஸ்ட் அப்படியே ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வருது. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியையும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு விசில் வந்தால் மட்டும் போதும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கான். ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக சுவையான நல்ல வாசனையாக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதற்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததான்
வெற்றிலையை பயன்படுத்தி நல்ல காரசாரமான vetrilai sadham. இந்த சாதம் மழைக்கு பனிக்காலங்களுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும் தொண்டைக்கு. அதுவும் முக்கியமாக சளி தொந்தரவு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சுவையும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதற்கு நான் இன்னைக்கு வெற்றிலை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும். இதில் எது பயன்படுத்தினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த வெற்றிலையில அந்த காம்பை மட்டும் இந்த மாதிரி நீக்கிக்கங்க. அடுத்ததான் 4ல இருந்து ஒரு 5 வெத்தலை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி சுருட்டிக்குங்க. நடுவில் இதை மறுபடியும் ரெண்டா அப்படி மடிச்சுட்டு நடுவில் கத்திரிக்கோலை பயன்படுத்தி இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. அடுத்ததாக சின்ன சின்ன துண்டுகளாக எந்த அளவுக்கு உங்களால் பொடிசா சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. 8 பல்லளவுக்கு பூண்டு, 2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு 5 வரமிளகா, கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததான் 2 டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு அந்த எள்ளு வந்து நல்லா வெடிச்சு வரும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். வெடிக்காம எடுத்துட்டீங்கன்னா கசக்கும், அதனால நல்லா வெடிக்க விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரணும். இப்போ பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டு வந்த பிறகு 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு 2 வரமிளகாய் உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா சிவந்து வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த வெற்றிலை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது சேர்த்த உடனே பட்டுன்னு வந்து சுருங்கி வந்துடும். அதனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பொடி, அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததா இப்போ 2 கப் அளவுக்கு சாதம் வந்து வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சாதம் வடிக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வாசனை நல்லா வந்துட்டு இருக்கு. வித்தியாசமாக இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். முக்கியமாக மழை காலங்களில் பனிக்காலங்களில் செய்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததான் ஒரு பர்ஃபெக்டான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி அதாவது கொத்தமல்லி பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக நான் இன்னைக்கு ஓப்பன் பாட்டில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு குக்கரில் செய்ய விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக குக்கரில் செய்துங்க. எந்த அளவுகள்ன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா காஞ்ச பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம் அப்படிலாம் கிடையாது. வெங்காயம் நல்லா அப்படியே பொன்னிறமாக அப்படியே நல்லா ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு நல்லா சிவந்து வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே நல்லா சிவந்து வரணும் ஃபுல்லாக. இப்போ இதில் 3 பிரிஞ்சி இலை, 2 இன்ச்சு சைஸில் பட்டை, 1 நட்சத்திரப்பூ, 3 ஏலக்காய், 4-5 போல் கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 15 போல் முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக 2 நல்ல பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் சரிக்கு சமமாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். கூடவே 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு 1/2 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, காய்ந்த பட்டாணி தான் இருந்துச்சு அப்படின்னா ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். கூடவே ஒரு நல்ல பெரிய உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு கட் பண்ணிட்டு இந்த சைஸில் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு அந்த பட்டாணி அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்திருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 8 போல் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நல்ல ஒரு பெரிய கேரட்டு, அதையும் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த தயிர் மசாலாலாம் சேர்த்து அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கிட்டத்தட்ட காய் வந்து ஒரு 60% போல் நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 10 போல் புதினா இலைகள், ஒரு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்குங்க. அடுத்ததாக 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை வந்து 4 முறை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதே கிளாஸாலே 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். நான் இன்னைக்கு ஓப்பன் பாட்டில் செய்கிறேன் அப்படின்றதுனால 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே வந்து நீங்கள் குக்கரில் செய்ய போகிறீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். 2 கப் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக குழஞ்சி போயிடும். அதனால அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரொம்ப கலந்து விடாமல் லைட்டாக ஜஸ்ட் அப்படியே ஒரு முறை கலந்துட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதுவே நீங்கள் குக்கரில் வைக்க போகிறீங்கன்னா ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும், நல்ல பூக்க அழகாக வெந்திருக்கும், உதிரி உதிரியாக வரும். இப்போ நான் ஒரு 3 நிமிஷத்தில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஓரளவுக்கு இழுத்துட்டு சாதம் மேலே அப்படியே எழும்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் திறந்து பார்க்க வேணாம், நான் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன், அதுக்காக தான். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு நல்லா அப்படியே இழுத்துருச்சு. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வச்சுருங்க. எதுவுமே திறக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. 5 நிமிஷத்தில் அதில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் அப்சர்வ் ஆகும். மறுபடியும் 5 நிமிஷத்துக்கு அப்புறமா திறக்காம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மிலே இருக்கட்டும். அது அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி நம்ம திறக்காம இருந்தாலே போதும், அந்த அனல்லே நல்ல சாதம் வந்து நல்ல பூக்க உதிரி உதிரி அழகாக வெந்துடும். இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா இழுத்துக்குச்சு. சாதமும் நல்ல உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். திறக்கும் போதே நல்லா கும்முன்னு பிரியாணி வாசனை வருது, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிட வேண்டியதான். கூட கொஞ்சமாக தயிர் பச்சடி, 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான vegetable biryani ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததான் எப்பவும் போல புளி சாதம் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
அதுக்கு நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். இந்த சாதம் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் சாதம் வந்து கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான். அந்த மாதிரி புளி சாதத்துக்கு சாதம் வந்து ரொம்ப குழைய வடிச்சிடாதீங்க. நீங்கள் குக்கரில் வச்சாலும் சரி அந்த மாதிரி குழைய செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. மேக்ஸிமம் நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். அடுத்ததான் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் வெடிபட்டு வரட்டும். உளுந்தப்பருப்பு எல்லாமே நல்லா சிவந்து வரட்டும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கடைசியாக சேர்த்துக்குங்க. அதாவது சாதம் கலந்து வர்றீங்களே அப்போ கூட நீங்கள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது வேர்க்கடலை இந்த மாதிரி வறுபட்டுச்சுன்னா நல்லா வாசனையாக சுவையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வேர்க்கடலை கொஞ்சம் சிவந்து வந்த பிறகு இதில் ஒரு 5லேருந்து 6 வரமிளகா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காய பொடி. அடுத்ததான் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சராசரியாக ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சாதத்தில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருப்போம், அதனால பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிச்சுட்டு அந்த தண்ணி எல்லாமே ஒரு கால் பதத்துக்கு நல்லா வத்தி வரும். இப்போ பாருங்க, ஒரு கால் பதத்துக்கு நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுடர் எடுத்திருக்கேன். அதாவது கடாயில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம வெந்தயத்தை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எப்பவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காரக்குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு, வத்தல் குழம்புக்கெலாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி puliyotharai சாதத்துக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மனம் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் அந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சாலும் ஓகே, இல்லை சூடாகவே நம்ம சாதத்தோட சேர்த்தாலும் ஓகே. அதாவது சாதம் நல்லா ஆறி இருக்கணும், இது சூடாக இருந்ததுன்னா ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் முழுசாக சேர்க்க போகிறது கிடையாது, அதுலேருந்து வந்து ஒரு பாதி பங்கு தான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்குங்க. அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. கலந்து விடும்போது ஸ்பூனை பயன்படுத்தி இந்த மாதிரி லைட்டாக உதறி விட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க, நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி பண்ணி விட்டுங்க. கரண்டி வச்சு ரொம்ப ஒன்னோட ஒன்று அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சாதம் உடஞ்சிரும், குழகுன்னு இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால இது மாதிரி தூக்கி விட்ட மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான puliyotharai ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் உங்களுக்கு அந்த புளியோதரையை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமா, அதில் வந்து நம்ம மிளகு, ஜீரகம், தனியா இதெல்லாம் போட்டு செய்வோம், நல்ல வாசனையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு முறை சிம்பிளாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.